மனித ஆத்மா என்பது அவனுடைய சிந்தனையை உள்ளடக்கியது. மனித ஆத்மா என்பது அவனுடைய நடத்தையை உள்ளடக்கியது. மனித ஆத்மா என்பது அவனுடைய உணர்ச்சியை உள்ளடக்கியது. இது மூன்று ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. Am I correct or wrong? அதாவது செல்ஃப், ஹியூமன் செல்ஃப் ஹேஸ் சிந்தனை உடையது, தாட் இருக்கும், காக்னிசன்ஸ் இருக்கும், மனிதன் என்பது உணர்ச்சி இருக்கும், மனிதன் என்பது நடத்தை இருக்கும். இதைத்தான் அரபியில அக்கல் மூளை சார்ந்தது, கல்பு இதயத்தை சார்ந்தது, நப்ஸ் உடலை சார்ந்தது. அப்போ அக்கல் என்பது நம்மளுடைய மூளை, கல்வி என்பது நம்மளுடைய உணர்ச்சி, நப்ஸ் என்பது நம்மளுடைய உடல். இப்ப புரிஞ்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். அறிவு என்பது அக்கல்னா நல்லா புரிஞ்சுங்க. அரபி வார்த்தை தெரியாதவங்க திரும்ப சொல்ல, எங்கெல்லாம் நான் அக்கல் என்ற வார்த்தையை பயன்படுத்தணும் அங்க அறிவு அப்படின்னு நினைச்சீங்க. எங்கெல்லாம் கல்வி என்ற வார்த்தை பயன்படுத்தோம் அங்கெல்லாம் மனசு இல்லைன்னா இதயம் அப்படின்னு சொல்ற அர்த்தம். எங்கெல்லாம் நப்சு என்ற வார்த்தை பயன்படுத்தலாம் அங்கெல்லாம் நம்மளுடைய உடம்பு இல்லைன்னா ஆள் மனசு அப்படின்னு நினைச்சீங்க. கல்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இது, வெளியில கல்பு உள்ள நப்சு. சோ இதுதான் ஒரு மனிதன். சோ இது மூணு இருந்தவன் ஒரு மனுஷன். அப்படி இருந்தா போதுமா இந்த உலகத்துல? அக்கல் இருந்தா போதுமா? கல்பு இருந்தா போதுமா? நப்சு இருந்தா போதுமா? அறிவாளியா இருந்தா போதுமா? இதயம் உள்ளவனா இருந்தா போதுமா? நல்ல ஸ்கில்லு, நல்ல பாட்லி மூமெண்ட், நல்ல திறன் இருந்தா போதுமா? இந்த உலகத்துல போதுமா? சொல்லுங்க பாப்போம். Is it enough? அது போதும், அது மட்டும் நமக்கு போதுமா? ஏன்னா இப்ப இந்த இடத்துல தான் நவீன உளவியலுக்கும் இஸ்லாமிய உளவியலுக்கும் வித்தியாசத்தை சொல்ல போறேன். இந்த மூன்று டைமென்ஷன்ஸ், மூன்று பரிணாமங்கள்ல மூலப்பொருட்களை, இந்த மூலப்பொருட்களை வைக்கிறேன். அறிவு என்பது ஒரு மூலப்பொருள், மெய்யியல் பொருள், மெட்டாபிசிக்கல் ஆப்ஜெக்ட். கல்வி என்பது ஒரு மூலப்பொருள், மெய்யியல் பொருள், மெய்ப்பொருள் மகத, அதாவது இதயம். நப்சு என்பது மெய்ப்பொருள், அது உடம்போடு. நான் உதாரணத்துக்கு எங்க அங்க மூளைன்னு உதாரணம் சொன்னோனோ, இங்க இதயம் சொல்றோனோ, அதே மாதிரி உடம்பு சொல்றேன். அந்த ஆள் மனசு இருக்கு பாருங்களேன், அது இன்னர் செல்ஃப், அது நம்ம, அதுதான் நப்சு, அதுதான் நம்மளுடைய நடத்தையா வெளியே வருது. சோ இது மட்டும் இருந்தா போதுமா? அறிவுடையவனாவ இருக்கும், கல்பு உடையவனா இருக்கும், நப்சு உடையவனா இருக்கும், அது மட்டும் போதுமா போதாதா? In order to communicate with others, மத்தவங்களோட தொடர்பு கொள்றதுக்கு இது மூணு மட்டும் இருந்தா போதுமா? அறிவாளி இருக்கா? எத்தனை அறிவாளிக்கு பேச தெரியாது, நல்ல மனசு உள்ளவங்களுக்கு பேச தெரியாது, உள் உணர்வு இருக்க பேச தெரியாது. எதை வைத்து நீங்க மத்தவங்கள்ட்ட பேசுறீங்க? எதை வைத்து நீங்க பொருளை சம்பாதிக்கிறீங்க? எதை வைத்து பொருளோட இருக்கிறாங்க? எதை வைத்து இந்த கிளாஸ்ல உட்கார்ந்து எனக்கு முன்னால பாடம் படிக்கிறேன்?
அந்த பொருள் உதாரணத்துக்கு டைனமிக் இயக்கம், ஒரு இயக்கம் மத்தவங்களோட பேசுறது, உயிரற்ற பொருளோட, வித் அதர்ஸ், மத்த மனிதர்களோட பேசுறது, பொருட்களோட பேசுறது, பொருட்கள் அல்லாத நான் மெட்டீரியல் ஆப்ஜெக்ட், இறைவன், வானவர்கள், அமானுஷம், இதோட நம்ம தொடர்பு கொள்றது. எதை வச்சு தொடர்பு கொள்ள முடியும்? பொருட்கள், மொபைலு, காசு, பணம், அது மத்தவங்க எதை வச்சு சொல்ல வேண்டியது? சோ வித் அதர்ஸ், மனிதர்களோட, வித் பொருட்களை, வித் அமானுஷமான சக்திகளை கொண்டு, நான் மெட்டீரியல் ஆப்ஜெக்டோட எதை வச்சு நம்ம தொடர்பு பண்ண வரோம்? அதுதான் இந்த இடத்துல how is possible, அது எப்படி possible? Who can do it? அந்த வேலையை யார் செய்வா? அறிவா செய்யும், கல்பா செய்யும், நப்சா செய்யும்? How can do, how can do it, எப்படி செய்யும்? What can do, என்ன செய்யும்? அந்த வேலை தான் நான் அடுத்தத எமோட்டிவ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, டிரைவ், எனர்ஜி. அறிவு இருந்து எனர்ஜி இல்லைன்னா அறிவு வேஸ்ட். கல்வி இருந்து எனர்ஜி இல்லைன்னா கல்வி வேஸ்ட். நப்சு இருந்து எனர்ஜி இல்லைன்னா நப்சு வேஸ்ட். அந்த எனர்ஜியை தான் அரபில ரூஹு என்ற வார்த்தை. அந்த எனர்ஜி தான் நம்மளை கனெக்ட் பண்ணும். அந்த எனர்ஜி தான் கனெக்ட் பண்ணும். அதுதான் சமூகம். அந்த சமூகத்துடைய வார்த்தை தான் ரூ. அந்த ரூஹ் என்ற பொருள் தான் இனி வந்து நான் எந்த இடத்துல எல்லாம் ரூஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துறனோ அந்த இடத்துல தொடர்பு படுத்தக்கூடியது, ஈடுபடுத்தக்கூடியது, அது இணைக்கக்கூடியது, பிணைக்கக்கூடியது, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு படுத்தக்கூடியது, சக்தியை தரக்கூடியது, எனர்ஜியை தரக்கூடியது. அது ஒரு ஆற்றல் உடையது. It's energy, it's energy. அப்போ அது அந்த வா அப்படின்னு நினைச்சீங்க. எங்கெல்லாம் நான் ரூஹ் என்று சொல்லணும் அங்கெல்லாம் இது நினைச்சீங்க. இது இப்ப இந்த ரூஹு ஒரு பொருள். நம்மள்ட்ட அக்கல் என்ற பொருள் இருக்கு, கல்பு என்ற பொருள் இருக்கு, நப்ஸ் என்ற பொருள் இருக்கு, ரூஹ் என்ற பொருள் இருக்கு. ரூஹ் என்ற பொருள் இல்லைன்னா எந்த இடத்துல ரூஹு போதும்பா, நான் இந்த உலகத்தை இனி வாழ்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு ஆள் நினைச்சாலே போதும், அவரு இந்த உலகத்தை விட்டு போற நாள் வந்துருச்சுன்னு அர்த்தம். கரெக்டா ராங் சொல்லுங்க பாப்போம். விரக்தி ஆகணவங்க ஏன் சூசைட் பண்றாங்க? ஏன்னா அவங்ககிட்ட ரூஹ இல்ல, எனர்ஜி இல்ல, பவர் இல்ல. சூசைட் பண்றதுக்கு காரணம் அவங்களுக்கு இல்ல. பிரஸ்ட்ரேஷன் ஏன் வருது? கோபம் ஏன் வருது? அது எனர்ஜியை வச்சுதான். சந்தோஷம் ஏன் வருது? எனர்ஜியை வச்சுதான். துக்கம் ஏன் வருது? அது எனர்ஜியை வச்சுதான். இப்படி ஒரு ஆளுடைய எமோஷன், எமோட்டிவ், எமோட்டிவ் சொல்லுவோம். எமோஷன்னா கல்பு ஆயிடும். அந்த கல்பு சார்ந்த ஒரு எனர்ஜியை தான் என்ன சொல்றோம்? ரூஹ் சொல்றோம். ரூஹு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வார்த்தை இந்த இடத்த நம்ம பார்க்கிறோம். எல்லாம் ஒரு நபர்கிட்ட இருக்கு, அங்க ரூஹம் இருக்கு. அந்த ரூஹு எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜி வேர் டு ஆக்ட், எந்த பொருள் மேல வேலை செய்யணும், எந்த அமானுஷ சக்தியின் மேல வேலை செய்யணும், எந்த மனிதர்கள் மேல வேலை செய்யணும். What made it to act, எது இது வேலை செய்ய தூண்டிச்சு. How can it act, இது எப்படி வேலை செய்யணும். What is the purpose it to act, இது பர்பஸ் என்ன. இது எல்லாம் எதனுடைய அடிப்படையில இருக்கு சொல்லுங்க பாப்போம். இதெல்லாம் எதனுடைய அடிப்படையில இருக்கு? இன்னைக்கு நான் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், அறிவு இருக்கு, மனசு இருக்கு, ஸ்கில் இருக்கு. ஓ, அது 100க்கு 100 நம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு, இருக்கிறதா தான் ஆசைப்படுறோம். பணம்னா உலகத்தை ஆட்டி படைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. எண்ணம் இருக்காத அந்த பண ஆசை. சிலவங்களுக்கு பண ஆசை வராது, ஏன்னா அவங்கள்ட்ட அப்படிப்பட்ட எண்ணம் இல்லை, அப்படிப்பட்ட ஆசை இல்லை, அப்படிப்பட்ட நம்பிக்கை இல்லை. So what or how we believe, ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி நம்புறாங்க அதை வச்சுதான் உங்களோட ரூஹ், உங்களோட இமோட்டிவ் வேலை செய்யும். இன்னைக்கு இஸ்லாமிய உளவியல் பாடம் எனக்கு கரெக்டான பாடம், இது என்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல பாடம் அப்படி நீங்க நம்புனாங்கன்னா இந்த கிளாஸ்ல உங்களுக்கு உட்காரத்துக்கு ஆர்வம் வரும். எவ்வளவு நேரம் வேணா நான் பாடம் நடத்தினாலும் உங்களுக்கு போர் அடிக்காது, உங்களுக்கு விரக்தி வராது, உங்களுக்கு எரிச்ச வராது. அப்ப அதுல உங்களுடைய சிந்தனை தருவாங்க, அதுல உங்களோட உணர்ச்சி தருவாங்க, அதுல உங்களுடைய ஆள் மனச, உங்களுடைய உடலை தருவாங்க. ஆனா நம்பலன்னா, சார் நீங்க சொல்லக்கூடிய கான்செப்ட் எனக்கு பிடிக்கல சார், உங்களுடைய கான்செப்ட் எனக்கு நம்பிக்கை இல்லை சார் அப்படின்னு சொன்னா இங்க இருப்பாங்களா? அது போலதான் நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இதனுடைய அடிப்படையில தான் நீங்க புரியும். வெறும் நம்பிக்கை மட்டும்தான். அதுதான் எக்ஸ்டென்சியல் இஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்பிக்கை மட்டும்தான் எக்ஸ்டென்சியல் இஷ்யூ சொல்லுவாங்க, எக்ஸ்டென்சியல் விஷயம் சொல்லுவாங்க. அதை தான் அரபியில அது கைபு. அல் கைபு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? மறைவானவை, த அன்சீன். எதெல்லாம் நான் நம்புறோமோ அது நம்ம கண் முன்னால இருக்கா? காசு என்னை பணக்கா என்னை சந்தோஷத்தை கொடுக்கும், காசு எனக்கு இன்பத்தை கொடுக்கும், அது அப்படி நம்புறது நம்ப அது உண்மை. அது அந்த காசு உண்மையிலேயே அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்துருந்தா? எத்தனை பேரு காசு அழிவை கொடுக்குது. சோ அந்த காசுக்கு பின்னால, பணத்துக்கு பின்னால உள்ள மறைவான விஷயம். நம்ம காசை நம்புறோம், ஆனா அதுக்கு பின்னால உள்ளது நமக்கு தெரியுமா? சோ நீங்க எதெல்லாம் நம்புறாங்களோ அதெல்லாம் மறைவானவை.
Am I correct or wrong? இன்னைக்கு நான் இன்ஜினியர் படிச்சா நான் நல்லா சம்பாதிக்க நம்பி சம்பாதிக்கிறாங்க. கடைசியில் அப்படி ஆயிடுச்சா? ஆகல, ஆகல. இன்னைக்கு இந்த கலையை கத்துக்கிட்டேன்னா நான் இவ்வளவு இப்படின்னா இருக்க முடியும் நினைக்கிறாங்க. கடைசியில அந்த கலைய சோ விதி, அதுதான் மறைவான விஷயம். நம்ம தலை எழுத்து, அதுதான் மறைவான விஷயம். இறைவனுடைய நியதி, அதுதான் மறைவான விஷயம். அல்லாஹ்வுடைய படைப்பு, அதுதான் மறைவான விஷயம். ஆனா நம்புறோம். ஆனா அதுக்குதான் நம்ம என்ன சொல்றோம், அதை நம்புவதற்கு முன்னால அதை எப்படி நம்பணும், அதை எப்படி எடுத்துக்கணும், அப்போ அதுதான் உங்களுடைய அறிவு. இதெல்லாம் உளவியல பயன்படுத்துறோம், சிகிச்சை சாரத்துக்கு நம்ம பயன்படுத்துறோம். இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். Inch by inch, step by step நான் சொல்லிக் கொடுப்பேன். இதெல்லாம் நான் சொல்லிக் கொடுப்பேன். ஒரு வருட காலங்கள்ல நான் வாங்குற காசு ரொம்ப சொற்பமான காசு, ஆனா நான் கொடுக்கக்கூடிய அந்த படிப்பு இருக்கே ரொம்ப ஆழமான படிப்பு. ஆனா இதை கத்துக்கிறதுக்கு உங்களுக்கு பொறுமை தான் வேணும். ஆனா பொறுமையா இருந்தா நீங்க கத்துக்கிட்டா இது மிகப்பெரிய படிப்பு. சோ இதுதான் Structure of human self.